மயிலை கபாலீஸ்வரர் கோவிலில் பங்குனி புத்திர திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். அந்த வகையில் நடப்பாண்டு பங்குனி திருவிழா கொடியேற்றம் கோலாகலமாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கபாலி கபாலி என்று பக்தி முழக்கம் எழுப்பி வழிபட்டனர். முன்னதாக மயிலாப்பூரின் காவல் தெய்வமான கோலவிழி அம்மனுக்கு சிறப்பு வழிபாடு, விநாயகர் உற்சவமும் நடந்தது. தொடர்ந்து புன்னைமர வாகனத்தில் சாமி அம்பாள் வீதி உலா நடந்தது. கபாலீஸ்வரர் கோவில் பங்குனி புத்திர திருவிழா நாட்களில் வெள்ளி சூரிய பிரபை, வெள்ளி சந்திர பிரபை, வெள்ளி பூத வாகனம், வெள்ளி புருஷர் மிருகம், நாக வாகனம், சவுடல் விமானம் போன்ற வாகனத்தில் சாமி அம்பாள் வீதி உலா நடக்கின்றது. தேரோட்டம் விழாவையொட்டி சனிக்கிழமை காலை 6 மணிக்கு அதிகார நந்தி காட்சி, திருஞானந்த சம்பந்த சுவாமிகள் திருமுலைப்பால் விழா நடக்கின்றது. முக்கிய நிகழ்வான தேரோட்டம் வருகின்ற 9ஆம் தேதி புதன்கிழமையன்று நடைபெறுகிறது.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.